நம்ம கிராமங்கள்லாம் பார்த்திருப்போம். ஒவ்வொரு கிராமங்களையும் இந்த ஆலமரம் இருக்கும், சரிங்களா?
கண்டிப்பா, ஆமா.
இருக்கும்போது புளிய மரம் இருக்கும், வேப்ப மரம் இருக்கும், புங்கை மரம் இருக்கும், இதுக்கெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஆலமரத்துல மட்டும் பஞ்சாயத்து நடக்குமாப்ல?
ஆமா.
எல்லா ஊர்லயும் எல்லா கிராமங்களையும் நம்ம பார்த்துட்டோம்னா ஆலமரத்துல மட்டும் பஞ்சாயத்து நடக்கும். ஏன் மத்த மரத்துல உட்கார்ந்து பேசாம இந்த ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து பேசினாங்க?
நல்ல கேள்வி. ஏன்னா வந்து இது அந்த காலத்துல அதிகமா நடந்த கேள்வி. ஆலமரத்துல எதுக்காக இந்த பஞ்சாயத்துலாம் நடத்துனாங்கன்னா, இது அறிவியல் பூர்வமான உண்மை. ஆலமரம் அதிகமாக ஆக்சிஜனை வெளியிடும்.
சரி.
அந்த ஆக்சிஜனை வெளியிடுறப்ப மக்கள்லாம் ஒரே இடத்துல குழுமி இருக்கிறப்ப அவங்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும்.
சரி.
அதே மாதிரி இந்த ஆலமரம் இயற்கையாகவே ஒரு சக்தி படைத்தது, அமைதி நிலையை ஏற்படுத்தும். அதனால பஞ்சாயத்துகள்ல சண்டை வராது.
சரி, சரி. ஓ.
பஞ்சாயத்து முடியிற வரை எல்லாத்துக்குமான ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால வந்து ரொம்ப குளுமையா இருக்கும். அந்த மனிதர்களை எல்லாம் ரொம்ப இந்த சொல்றோம்ல, இப்ப கூலா இருங்க மாப்பிள்ள, கோவப்படாதீங்க, கூலா இருங்க.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
அந்த கூலா இருக்கிற வேலையை இந்த ஆலமரம் செஞ்சிருக்கு.
ஓ, அதனாலதான் அந்த ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து பேசுறாங்களா?
ஆமா. அதனால மனநிலை ரீதியாக இப்ப நீங்க ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து என்ன சொன்னாலும் நான் கேட்டேன்னா நீங்க கேட்பீங்க.
சரி, சரி, சரி.
உங்களுடைய மூளை புத்துணர்ச்சியா இருக்கும். ஏன்னா நீங்க சுத்தமான ஆக்சிஜனை சுவாசிப்பீங்க.
சரி, சரி.
அப்ப மூளை ஃப்ரெஷ்ஷா, அதாவது ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுனால உங்களுக்கு சுவாசம் நல்லா நடைபெறதுனாலையும் நீங்க வந்து யார்ட்டையும் சண்டை போட மாட்டீங்க. அந்த பஞ்சாயத்து கோபம் வராது.
கோபம் வராது.
பஞ்சாயத்து முடிஞ்சு வெளியில வர்ற வர எல்லாருமே அமைதியா இருப்பாங்க.
அமைதியா அந்த கோவப்படாம.